எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹைதராபாத் ஸ்டைலில் நிஜாமி மீன் வறுவல் எப்படி செய்யலாங்கிற பார்க்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு கூடவே மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டேன். அரை மூடி எலுமிச்சை பழத்தை தேவைக்கு ஏற்ப கொஞ்சமாக பிழிஞ்சிக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, தேவைக்கு ஏற்ப தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவைக்கு ஏற்ப கல் உப்பும் சேர்த்துக்கிட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து இதை அப்படியே அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு அரைச்சிட்டு எடுத்திருக்கேன். ஒன்று ரெண்டுமா இருந்தால் பரவாயில்ல. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளோர் மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீனுக்கு தகுந்த மசாலாவுக்கு தகுந்த சால்ட்டு சேர்த்து பார்த்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த மீனை அது கூட சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் தேவைக்கு ஏற்ப ஆயிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலாவில் சேர்த்துருந்த மீன் எடுத்து அதில் ஒன்று ஒன்றா பொரிய விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்க. நல்லா பொரிஞ்சிட்டு வருது. சிம்மில் இருந்தால் தான் நல்லா வெந்து உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. இப்போ திருப்பி போட்ட பிறகு அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு விட்டுடலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நீங்களும் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.